சிவபெருமான் அபிஷேக பிரியர், நமக்கு நன்றாக தெரியும் இல்லையா? அபிஷேகம் செய்ய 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 அந்த லிங்க திருமேனி எப்படி எந்த அளவுக்கு குளிர்கிறதோ அந்த அளவிற்கு நம்முடைய மனமும் வாழ்வும் குளிரும் என்பது சத்தியமான உண்மைதான். 4 கால யாமங்களிலும் 4 விதமான அபிஷேகங்கள் உண்டு. அதற்கு தனித்தனியான பலாபலன்கள் உண்டு. ஆனால் முதல் காலத்திலே செய்யக்கூடிய அபிஷேகம் ரொம்ப விசேஷமான ஒன்று. பஞ்சகவ்யத்தினாலே அபிஷேகம் செய்வார்கள். பஞ்சகவ்யத்தினால அபிஷேகம் செய்யறதுனால என்ன பலன் என்று கேட்டால், நோய்கள் முதலிலே நீங்கும். உடலிலே நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியம் தங்கி இருந்தால்தான் மனிதன் எது ஒன்றையும் சாதிக்கலாம். உடல் நோயுற்றால் மனமும் சேர்ந்து பாதிக்கப்படும் என்பது நமக்கு நன்றாக தெரியும் இல்லையா? முதல் அடிப்படையிலே இருக்கக்கூடியது என்ன என்றால், அடிப்படையாக உடல் ஆரோக்கியம் வேண்டும். அதை பிரார்த்தனையாக வைத்து முதல் காலத்திலே பஞ்சகவ்ய அபிஷேகம் செய்வார்கள், நோய்கள் நீங்கப்படும். அது மட்டுமல்ல, அந்த நேரத்திலே தாமரை மலர்களால் அலங்காரம் செய்வார்கள் சிவபெருமானுக்கு. வில்வ அர்ச்சனை எப்பொழுதும் அந்த நேரத்திலே நிகழ்ந்து கொண்டே இருக்கும். பாசி பருப்பிலே பொங்கல் செய்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். ரிக்வேத பாராயணம் செய்ய வேண்டும். அது இப்ப வேதங்கள் எல்லாம் பாராயணம் செய்ய இயலாதவர்கள் சிவபுராணத்தை பாராயணம் செய்ய வேண்டும். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய சிவபுராண பாராயணத்தை செய்ய வேண்டும். இது சிவராத்திரியினுடைய முதல் கால சாமத்திலே மாலை 6லே இருந்து இரவு 9 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்திலே நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள், அர்ச்சனைகள் அதனுடைய பலன்களாகும்.